உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, இம்மார்டல் ரூலர், அதாவது இம்மார்டல் ரூலர் பற்றி இந்த வீடியோவில் வந்து அதிகமான தகவல்கள் வந்து கிடையாது. இம்மார்டல் ரூலர் பற்றியும் இருக்கும். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா மேலும் சில முக்கியமான தகவல் கொடுக்க போகிறேன். வீடியோ வந்து சின்ன வீடியோவை போட்டு ஒரு பத்து நிமிஷம் வீடியோவை போட்டு நம்ம முடிச்சிடலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் ஒரு எமர்ஜென்சியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ வந்து இம்மார்டல் ரூலர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருவார்னு சொன்னேன் நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். ஏன்னா நான் அப்போ வந்து லாக்டவுன் போட்டிருந்தாங்க. அந்த கொரோனா வைரஸ் வரும்போது, கொரோனா முதல் அலை, ரெண்டாம் அலை, மூன்றாம் அலை. அப்போ வந்து முதல் அலை வரும்போது நான் வீடியோ போட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சேனல் ஆரம்பிக்காமல் போட்ட வீடியோ, மக்களுக்காக நான் வீடியோ போட்டேன். ஏன்னா நடக்கக்கூடிய பிரச்சனைகள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அந்த மாதிரி இருந்தது. ஸோ அதனால் அரசாங்கத்தை வந்து ஒரு கேள்வி கேட்டு வீடியோ போட்டோம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து வீடியோ போட்டேன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கொரோனா பற்றி தான் பேசி வீடியோ போட்டேன். அப்புறம் அடுத்தடுத்து மக்கள் பிரச்சனைகளை பற்றி பேச ஆரம்பித்து சேனல் வந்து நாகராஜ சோழன் தமிழன் சேனலில் வீடியோ போட்டேன். அப்புறம் உலக அளப்படம் தமிழன்ற தலைப்பில் வீடியோ போட்டோம். இப்போ விஷயத்துக்கு வரேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் இம்மார்டல் ரூலர்ன்ற தலைப்பில் வீடியோ போடுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே சொல்லிட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இம்மார்டல் ரூலர் வருவார்னு சொல்லியிருக்கேன் நான் வந்து. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் வந்து வருவார் இம்மார்டல் ரூலர் அப்படின்னு சொல்லி சில முக்கியமான தகவல்கள் வந்து சில பேர் கொடுத்தாங்க. அதைத்தான் நான் வந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இப்போ அந்த தகவல் கொடுத்தவங்களெல்லாம் நேற்று போய் மீட் பண்ணேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. சித்தர்கள் வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாதத்துக்கு இன்னும் இன்னும் முப்பத்தி ரெண்டு நாள் முப்பத்தி மூணு நாள் தான் இருக்குது அந்த பிப்ரவரி எட்டாம் தேதிக்கு. அதனால் அது வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதை பற்றி உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக வேறு வீடியோவில் சொல்லிடுறேன். ஏன்னா அவங்க கொடுத்த தகவல் படி பார்த்தோம்னா பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி வந்து அவங்க ஒரு ப்ரெஸ் மீட்டு தான் கொடுக்க போகிறாங்க. ஒரு எச்சரிக்கை தான், அரசாங்கத்தை வந்து எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு மீடியாவுடைய அந்த அனைத்து தொலைக்காட்சிகளுக்கும் பேட்டி தான் கொடுக்க போகிறாங்க. ப்ரெஸ் மீட் சென்னையில் பிப்ரவரி எட்டாம் தேதி, சரிங்களா? அதனால் வந்து பார்த்தோன்னா பிப்ரவரி எட்டாம் தேதி டைம் கூட சொல்லியாச்சு, மதியம் பன்னெண்டு மணிக்கு ப்ரெஸ் மீட் கொடுக்க போகிறாங்க. அதனால் வந்து எல்லாமே இப்போ தெரிஞ்சு போச்சு. இடம் மட்டும் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ அதனால் வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி கொடுக்குறது அவங்க எடுக்கிற முயற்சி நான் பாராட்டுறேன். அதுக்கு சில கட்சிகள் கூட ஆதரவு கொடுத்துருக்காங்க. அது எந்த கட்சின்னு உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். ஒரு தேசிய கட்சி ஒன்று ஆதரவு கொடுத்துருக்காங்க அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு. அதனால் வந்து பேச போகிறது யாருன்னு நமக்கு தெரியாது. அது யார் என்ன ஏதுன்னு அதை பற்றியே கேள்வி கேட்க வேணான்றேன். அது போன வீடியோவில் நிறைய கேள்வி கேட்டீங்க, அதுக்கு சொல்லிட்டேன் பதில். இந்த வீடியோவில் நான் எதுக்காக இப்போ வீடியோ போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து பார்த்தோம்னா இந்த HMPv virus அப்படின்னு சொல்லி கர்நாடகாவில் வந்து ஒரு வைரஸ் வந்து சீனாவில் வைரஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டோம். அதனால் வந்து சீனாவில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க மக்கள், அப்படி பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். ஆனால் இப்போ வந்து பார்த்தோம்னா அந்த ஹெச்எம்பி வைரஸ் கர்நாடகா, நம்ம பக்கத்து மாநிலமான கர்நாடகா ஸ்டேட்டில் வந்து பெங்களூரில் வந்து ஒரு ரெண்டு குழந்தைங்களுக்கு வந்திருக்கு கர்நாடகாவில். அதனால் வந்து மாஸ்க் போடுறது கட்டாயம்னு சொல்லி அந்த கர்நாடகா கவர்மெண்ட் வந்து சுற்றறிக்கை கொடுத்துருக்காங்களாம். ஸோ பார்த்தோம்னா எனக்கு வந்து நான் நினச்சேன், அதாவது என்னடா இவனுங்க வந்து ஏன் இப்படி பண்ணுறானுங்கன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது இந்த கவர்மெண்ட் வந்து. ஹெச்எம்பி வைரஸ்னால வந்து அப்போ அது கர்நாடகாவில் என்ன சொல்கிறாங்கன்னா இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்க குழந்தைங்களுக்கு வருதுன்றாங்க. ஸோ இப்போ பெங்களூரில் ரெண்டு குழந்தைங்களுக்கு வந்திருக்கு இப்போ கர்நாடகாவில். அதனால் வந்து பார்த்தோம்னா வயசானவங்களுக்கு வருது, குழந்தைங்களுக்கு வருதுன்றாங்க. அப்போ இப்போ எனக்கு நடுத்தர வயசு, அப்போ எனக்கு வராது. அப்போ இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்கவங்களுக்கு தான் வருது, அப்போ எனக்கெல்லாம் வராது. இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்கவங்க குழந்தைங்களுக்கு இம்யூனிட்டி பவர் கம்மியாக கம்மியாக இருக்கும். பதினாலு வயசு குழந்தைங்களுக்கு, பதினாலு வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்களுக்கு கம்மியாக இருக்கும். இப்போ அவங்களுக்கு வருதுன்னு சொல்லி சைனாவுடைய அந்த டேட்டா சொல்கிறாங்க. கர்நாடகாவில் இப்போ ரெண்டு பேருக்கு வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா வயசானவங்களுக்கு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. சைனாவில் அந்த நியூஸ், இங்கிலீஷ் நியூஸ் பார்க்கும்போது அதில் அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதை பற்றி எங்கள் வாட்ஸ்அப் குழுவிலையும் வந்துச்சு நியூஸ். அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் திட்டிக்கிட்டு இருந்தோம், அடுத்த லாக்டவுனுக்கு ரெடியாக வாங்க. அப்படி லாக்டவுன் போட்டால் ஃபஸ்ட்டு ஸ்கூலில் தான் அடைப்பானுங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பதினாலு வயசுக்கு கீழே தான் வந்து குழந்தைங்களுக்கு தானே வருது. இப்போதைக்கு லாக்டவுன் அப்படிலாம் நான் அந்த வார்த்தையை சொன்னதே தவறுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ தான் நான்லாம் புதுசாக ஒரு வேலைக்கு சேர்ந்து நல்லா சம்பாதிக்கணும்னு போன வீடியோவில் கூட சொல்லிக்கிட்டு இருந்தேன். நல்லா போய்கிட்டு இருக்குன்னு. அட பாவிங்களா, அதுக்குள்ளேயுமா இப்படி? அதாவது வந்து பார்த்தோம்னா இப்போ இந்த இவங்க வந்து இந்த இந்த கெடுதலை செய்யணும்னு நினைக்கிறவன் வந்து வைரஸை பரப்பி கெடுதல் செய்கிறான். போரை உருவாக்க போகிறேம்மா. ஏற்கனவே முதல் உலகப் போர், ரெண்டாம் உலகப் போர் பார்த்துருக்கோம், மூன்றாம் உலகப் போர் உருவாக்க போகிறோம்னு சொல்லி பயங்காட்டிக்கிட்டு இருக்கான். அதை அவனால் பண்ண முடியலைன்னா காரணம் வந்து யூரோப் கண்ட்ரிஸ் இருக்கக்கூடிய நாடுகள், மேற்கத்திய நாடுகளில் சில நாடுகள் வந்து அவங்க வந்து அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல, போகிற விரும்பலை. நிறைய நாடுகள் வந்து பெரிய அளவில் நான் போகிற வந்து யாரும் விரும்பலை. அதனால் வந்து <coughs> இறையாட்சி அமைய போகுதுன்றதை அவங்களுக்கு இன்னொன்று உணர்த்திட்டான். இதே வந்து இவன் கெடுக்கிறதுக்கு இந்த இறையாட்சி அமைய போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு அவனுங்களுக்கு. ஸோ அப்போ அந்த வைரஸை பரப்பி மக்களை வந்து அச்சுறுத்துறதுக்காக இந்த வைரஸை பரப்பியிருக்காங்க. அதுவும் சைனாலேருந்து தான் வருது. சைனாவில் இருக்கக்கூடிய அந்த அதிபர் வந்து சரியில்லை, சைனா அதிபர். அங்கேருந்து வைரஸ் வருதுன்னு சொல்லி சொல்கிறாங்கனாலே ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. இதுக்கு பின்னாடியே அமெரிக்கா இருக்கும், கண்டிப்பாக அமெரிக்கா பிரிட்டன் இருக்கும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து வந்து மக்களுக்கு துன்பம் தரக்கூடிய ஒரு நிகழ்வுகள் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஹெச்எம்பி வைரஸ் பரவுனா மாஸ்க்கு போட சொன்னாங்கன்னா மாஸ்க்கு போடுறதே முதல்ல தப்புன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா மாஸ்க்குன்றது இப்போ இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்கவங்க மட்டும் மாஸ்க் போட்டால் போதும்னு சொன்னால் பரவாயில்ல. எல்லோரும் மாஸ்க் கட்டாயம் போடணும்னு சொன்னாங்கன்னா நான் வந்து போடுவேன், பைக்கில் போகும்போது போடுவேன். ஏன்னா டஸ்ட் அலர்ஜி வரக்கூடாதுன்னு சொல்லி போடலாம். ஆனால் அதுக்காக போயிட்டு நம்ம வீட்டுக்குள்ளே போடணும் மாஸ்க்கு அப்படின்னு அவசியம் இல்லை, ஒரு ஆஃபீஸில் போடணும்னு அவசியம் இல்லை, ஒரு கம்பெனிஸில் மாஸ்க்கு போடணும்னு அவசியம் இல்லை. ஸோ இப்போ அவங்க சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க ஆயிரம்.
இந்த வாட்டி ஸ்ட்ராங்காக இருந்துக்குங்க. மாஸ்க் போட்டுக்கிட்டு நம்ம வந்து தும்மிக்கிட்டு அப்படிலாம் மாஸ்க்கு வெளியில் இடங்களில் போட்டுக்கலாம். ஒரு பேருந்தில் போகிறீங்க, ஒரு பைக்கில் போகிறீங்கன்னா போட்டுக்கலாம். அது நம்ம சுற்றுப்புற சூழ்நிலை இன்றைக்கி அப்படி இருக்குது. ஒரு டஸ்ட் அலர்ஜிலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்காக மாஸ்க் போட்டுக்கலாம். இவங்க என்ன சொல்கிறது, மாஸ்க் போடணும், மாஸ்க் போடாட்டி ஃபைனுன்னு சொல்லி இந்த வாட்டிலாம் சொன்னானுங்கன்னா, அடுத்து நாங்கள் இந்த பிப்ரவரி எட்டாம் தேதி மீட்டிங் போட போகிறோம்ல, அது வேறு யாரும் கிடையாது. அதாவது அவங்க சொல்கிறது வந்து யாருன்றது எனக்கு இன்னும் கன்ஃபார்மாக தெரியல. அவங்க சொல்கிறது சித்தர்களுடைய அந்த எழுச்சி பெற்றவர்கள். இப்போ நான் எப்படி சித்தர்களை பற்றி பேசுகிறேன், ஸோ சித்தர்களுடைய அந்த வாரிசுகள் அவங்க தான் வந்து சித்தர்களுடைய வாரிசுகள்னால் நம்ம எல்லாருமே சித்தர்களுடைய தமிழ் எல்லாருமே இந்த உலகத்தில் வாழ்ந்தவங்கெல்லாம் யார், மனிதர்கள் தான் சித்தர்களாக மாறியிருக்காங்க. அப்போ நம்ம எல்லாருமே சித்தர்களுடைய அந்த இது அந்த இதுதான். அதனால் என்ன சொல்கிறேன், ஏலியன் ஏலியன் அப்படின்னு சொல்கிறாங்க, சித்தர்கள்னு சொல்கிறாங்க. மொத்தம் அறுபத்தி நாலு கோடி இவங்க இருக்காங்க, ஏலியன்ஸ்னு சொல்கிறாங்க. இப்போ அறுபத்தி நாலு கோடி எண்ணூறு. அப்போ அறுபத்தி நாலு கோடி எண்ணூறு பேர் வந்து இந்த பூமிக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பூமியில் ரொம்ப அதர்மம் அதிகரிக்கும் போது ஸோ இப்போ இந்த பூமியை சீர்படுத்துறதுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி தான் அவங்களுடைய சுற்றறிக்கையை நான் பார்த்தேன். அதை தான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். ஏன்னா நான் என்னோடய சேனலில் சொல்கிறேன், இது அவங்க கொடுத்த சுற்றறிக்கையும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் தகவல், அவ்வளோதான். இந்த HMPv வைரஸ் அப்படின்றதெல்லாம் வந்து என்னை கேட்டால் சும்மா அந்த ட்ராமா போடுறது, நாடகம் நடத்துகிறதெல்லாம் விட்டுட்டு இந்திய அரசு வந்து கொஞ்சம் திருந்துங்க இப்போமாச்சும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். பார்ப்போம். அதாவது மக்கள் நிம்மதியாக வாழ விடுங்க. இந்த HMPv வைரஸு, கொரோனா வைரஸ்னால நான் பல பேர்த்த தொழில் முடங்கிச்சு. இப்போ இப்போ தான் கொஞ்சம் மக்கள் சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா நான் இப்போவுமே நகைக்கடையில் போய் கேட்டிருக்கேன். நான் மார்க்கெட்டிங்கில் இருந்ததுனால நகைக்கடையில் போய் பேசுவேன். ஒரு டூ மந்த்துக்கு முன்னாடி ஒரு மார்க்கெட்டிங்கில் இருக்கும்போது மா நகைக்கடையில் போய் பேசும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சார் இப்போ கொரோனாக்கு அப்புறம் என்ன சார் ஒன்றும் சேல்ஸ் பெருசாக இல்லை சார் அப்படின்னா. ஸோ இப்போ இந்த நகைக்கடைக்காரங்களே வந்து படுத்துட்டாங்க. அந்தளவுக்கு கொரோனாவில் வந்து மக்கள் சிறு சின்ன நகைக்கடைக்காரங்களாம் படுத்துட்டாங்க. பெரிய நகைக்கடைக்காரங்களாம் இப்போ நல்லா இருக்காங்க. சின்ன நகைக்கடையிலலாம் அந்தளவுக்கு ஒன்றும் சேல்ஸ் கிடையாது. அந்த தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல், நியூ இயர் இந்த டயத்தில் விற்றா தான். பட் அதுக்கப்புறம்லாம் பார்த்தா ஒன்றும் பெரிய சேல்ஸ்லாம் கிடையாது. இந்த மூணு மாதம் நாலு மாதத்தில் சம்பாதிக்கிறது தான் அவங்க வாழ முடியுது. இப்போ இவங்க திருப்பியும் ஒரு வைரஸை கொண்டு வந்தாங்கன்னா மக்கள் எப்படி வாழ்கிறது? நான் மத்திய அரசை பார்த்து அதான் திருப்பி திருப்பி கேள்வி கேட்குறேன். HMPv வைரஸ் இப்படி சொல்கிறது வந்து எப்படி தோணுதுன்னா, அரசாங்கத்தை வந்து வைரஸ் வர்றதுனால யாருக்கு பாதிக்க போகுது? பொதுமக்களுக்கு. கொரோனா வைரஸ் வந்தப்போ பிரதமருக்கு ஒன்றாகலையே, முதலமைச்சருக்கு ஒன்றாகலை, அமித்ஷாக்கு ஒன்றாகலை, ஓப்பனாக சொல்ல போனால் அமித்ஷாக்கு ஒன்றாகலை. அப்புறம் பார்த்தோம்னா மத்திய அமைச்சர்களுக்கு ஒன்றாகலை, மாநில முதலமைச்சர்கள் யாரும் சாகலை கொரோனா வைரஸில். செத்தது அப்பாவி மக்கள். இப்பவும் புரிஞ்சுக்குங்க, செத்தது அப்பாவி மக்கள். காவல்துறையினர், காவல்துறைக்கு நான் ஒன்று கேட்டுக்கிறேன், என் வீடியோ காவல்துறை பார்த்தா நீங்களே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, ஆம்புலன்ஸ் டிரைவர் செத்தாங்க கொரோனா வைரஸில், காவல்துறை அதிகாரிகள் செத்தாங்க, எஸ்ஐ இந்த மாதிரி போலீஸ் இவங்களாம் இறந்தாங்க, பிசியில் இருக்கவங்க, பொதுமக்கள் நிறையா இறந்தாங்க. ஆக்சிஜன் இல்லை, அது வந்து தட்டுப்பாடு. ரெண்டாம் கொரோனாவில் ஏகப்பட்ட பேர் இறந்தாங்க. ஆனால் ஏன் முதலமைச்சருக்கு ஒன்றும் ஆகலை?
அப்போ இருந்த முதலமைச்சருக்கு ஒன்றாகலை, இப்போ இருந்த முதலமைச்சர் அவருக்கு ஒன்றாகலை. ஏன்னா ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் அந்த மூன்றாம் அலை வரைக்கும் கொரோனாவில் இருந்துச்சு. இப்போ இருக்க முதலமைச்சர் ஏன் ஒன்றாகலை? அவர் மாஸ்க் போட்டு அவர் சேஃபாக இருந்தார், அவருக்கு வரல. ஆனால் மக்களுக்கு மட்டும் ஏன் வருது? பொதுமக்கள் மாஸ்க்கு போட்டும் வருது. இப்போ என்ன காரணம்? இதெல்லாம் பொய் ட்ராமா, நாடகம் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இலுமினாட்டிகள். ஸோ இப்போ அதனால் மக்கள் வந்து ஜாக்கிரதையாக இருங்க. பிரதமருக்கு ஒன்றும் ஆக மாட்டேங்குது, மத்திய அமைச்சருக்கு ஒன்றும் ஆகலை, எம்பிக்கு ஒன்றும் ஆகலை, அவங்கெல்லாம் சேஃபாக இருப்பாங்களாம். ஆனால் நீங்கள் எவ்வளோ சேஃபாக இருந்தாலும் உங்களுக்கு வரும், நீங்கள் சாவிங்க பொதுமக்கள். இதுதான் வந்து தலையெழுத்தாக அவன் கொண்டு போய்கிட்டு இருக்கான் இலுமினாட்டி. இதை எதுக்க தான் பிப்ரவரி எட்டு மீட்டிங் மீட்டிங்கில் பக்கத்தில் முடிஞ்ச அளவுக்கு நான் போய் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நான் மாஸ்க் போட்டு நின்றுக்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்கவங்க ஏன் பேச பார்த்துக்கூடாது, ஏன்னா மீடியாலாம் வருது அங்கே. நான் அரசியல் பேசுகிறது என் வீட்டில் இருக்கவங்களுக்கே விரும்பலை யாருமே. எனக்கு ஏற்கனவே சொல்லிட்டாங்க, அரசியல்லாம் நிறையா பேச வேண்டாம்னு எங்கள் அப்பா சொல்கிறாங்க, என்னுடைய பிரதர் சொல்கிறாங்க. ஆனால் நான் அதை அவங்களுக்கெல்லாம் தெரியாமல் தான் இந்த யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். முதல் இருந்த சேனல் எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் தனி சேனல் ஆரம்பித்து இன்றைக்கி அதே சப்ஸ்கிரைபர் ரீ ரீச் பண்ணிட்டேன். தேர்ட்டி சிக்ஸ் சப்ஸ்கிரைபர் இருந்தது, ஃபைவ் டுவெண்ட்டி ஃபோர் சப்ஸ்கிரைபர் நான் வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து மக்களுக்காக நான் இந்த சேனல் ஆரம்பித்து பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த சேனல் வந்து எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு ரெண்டு பேருக்கு தான் தெரியும், நிறையா பேருக்கு தெரியாது. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, பிப்ரவரி எட்டு மீட்டிங் நான் வருவேன், இல்லாட்டா அதுக்கடுத்து இன்னொரு மீட்டிங் மதுரையில் நடக்க போகுது. ரெண்டாவது மீட்டிங், ஃபஸ்ட்டு ப்ரெஸ் மீட்டு எச்சரிக்கை கொடுக்க போகிறது சென்னையில், தமிழ்நாட்டின் தலைநகரம். அதுக்கடுத்து மதுரை, முக்கியமான ஊர் மதுரை. ஏன்னா இங்கிருந்து தான் மாற்றம் வரப்போகுதுன்னு நேற்று அவங்க என்கிட்ட சொன்னாங்க. நேற்று நான் அவங்களெல்லாம் சந்தித்தேன். யார் ப்ரெஸ் மீட் கொடுக்க போகிறாங்க, அதுக்கு யார் பின்னாடி இருந்து ஆதரவு கொடுத்தது, ஒரு கட்சி, தேசிய கட்சி, அந்த கட்சி தலைவர், அந்த ப்ரெஸ் மீட் கொடுக்க போகிறவங்க கூட நிற்கிறவங்க எல்லாரையும் பார்த்து பேசிட்டேன். மதுரையில் நடக்க போகிற ரெண்டாவது மீட்டிங்கில் நான் கூட நிற்பேன். அப்போ மாஸ்க் கூட போட வேண்டாம், தைரியமாக நின்று நம்ம விமர்சனம் செய்யலாம், அரசாங்கத்தை எதிர்த்து குரல் கொடுக்கலாம், நியாயமான கோரிக்கையெல்லாம் நம்ம வைக்கலாம். இதுக்கு நம்ம பயப்படணும்னு அவசியம் இல்லை. வைரஸு அப்படி இப்படின்னு சொல்லி ஏமாத்துறது, மக்கள்கிட்ட வரி பணத்தை அளவுக்கு அதிகமாக வாங்குறது, இன்னொன்று வந்து பார்த்தோம்னா மக்களுக்கு நல்லது செய்யாமல் மக்களை வந்து ஒரு இது பண்ணிக்கிட்டே இருக்கிறது, ஏமாற்றம், ஏமாற்ற அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்க. ஊழல் செய்கிறது, இந்த மாதிரி மத அரசியல் செய்கிறது, ஜாதி அரசியல் செய்கிறது, மொழி அரசியல் செய்கிறது, இதெல்லாம் கடந்து நேர்மையான அரசியல் நோக்கி போக போகிறோம். அதை தான் நான் வந்து சொல்கிறேன். அப்போ நேர்மையான அரசியல் நோக்கி போகணுன்னா அப்போ இம்மார்டல் தேவை அப்படின்னு சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன். அதனால் வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட்டில் உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.